Ratnakaran அப்படின்ற ஒரு திருடன், அவனுடைய பரம்பரை தொழிலே பார்த்தீங்கன்னா திருடருது திருடருது திருடருது. அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், வரப்போற கொள்ளையாளிங்க மீன்ஸ் பயணிங்க கிட்ட எல்லாம் கொள்ளையடிச்சுட்டு அந்த பணத்தை வச்சு அவன் குடும்பத்தை காப்பாத்தின்னு இருக்கான். அப்படி காப்பாத்தின்னு வர காலத்துல அவர் என்ன பண்றார், ஒரு முறை நாரதர் வர்றார். நாரதர் கிட்ட ஒரு சொத்தும் கிடையாது. ஏன்னா அவர் வந்து எங்க சங்கத்துல இருக்கவர், சன்னியாசிங்களுக்கெல்லாம் அவரும் ஒரு மெம்பர். அவர்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு சப்பலாங்கட்டை, ஒரே ஒரு வீணை. அந்த வீணையை வச்சுட்டு அவர் பாட்டு ஸ்ருதி போட்டுன்னு நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு வர்றார். இந்த நாரதை பார்த்த உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பா ஒரு நல்ல ஆள் இருக்கான், இவங்கிட்ட கொஞ்சம் பணத்தை வாங்கலாம்னு சொல்லி ரத்னாகரன் என்ன பண்றாரு, ஒரு கத்தி எடுத்துட்டு போயிட்டு அவர்கிட்ட போட்டு காமிச்சு, ஒழுங்கா உங்ககிட்ட இருக்க செல்வத்தெல்லாம் கொடு அப்படின்றார். உடனே நாரதருக்கு என்ன பண்றதுனே தெரியல. என்கிட்ட ஒரு சொத்தும் இல்லையப்பா, இருக்கிறது இந்த சப்பலாங்கட்டியும் இதுவும் தான், வேற எதுவுமே கிடையாது அப்படின்றார். இல்ல உங்ககிட்ட ஏதாவது சொத்து இருக்கும், எங்கன்னா இருக்கும், பேக் எல்லாம் ஏதாவது வச்சிருப்ப பாரு அப்படின்றார். இவங்கிட்ட ஒண்ணுமே இல்லை. நாரதர் சொல்றாரு, என்கிட்ட எதுவுமே இல்லப்பா, பகவான் நாமம் தான் இருக்கு, வேணா அதை கொடுக்குறேன் அப்படின்றார். அதெல்லாம் எனக்கு எதுக்கு, ஏதாவது காசு பணம் வச்சிருந்தா கூட கழுத்துல ஏதாவது மாட்டின்னு இருப்ப பாரு அப்படின்னு. ஒண்ணும் காணோம். உடனே இவர் நாரதர் திருப்பி கேட்கிறார், எப்பா இது பிரத்தியார் பொருள் எல்லாம் இப்படி திருடுறியே, அது தப்பில்லையா அப்படின்றார். தப்பா? இதை வாங்கி எடுத்துட்டு போயிட்டு நானா சாப்பிட போறேன், என் குடும்பத்துக்கு தானே கொடுக்குறேன், ஏன்னா எனக்கு வேற வழி இல்லை, பரம்பரை தொழில் வேற இது, அதனால நான் திருடி எடுத்துட்டு போயிட்டு என் குடும்பத்தை காப்பாத்தின்னு இருக்கேன், இது எப்படி தப்பாகும் பாருங்கோ. அவளுக்கு திருடுறதே ஒரு தப்புன்னு தெரியல, அந்த மாதிரி ஆயிடுத்தவங்க. ஸோ அவர் போய் கேட்கிறார். உடனே நாரதர் சொல்றார், அப்பா இதெல்லாம் பிரத்தியார் பொருளை எடுக்கிறது ஒரு பெரிய தப்பு, இதை நல்லா தெரிஞ்சுக்கோ, அது வேற நீ மற்றவங்களுக்கு வேற கொடுக்குறேன்ற, அவங்கெல்லாம் உன் பாவத்துல பங்கு எடுக்க மாட்டா, நீ தான் உன் பாவத்துல பங்கு எடுத்துக்கணும். ஏன்னா வேதமே சொல்லுறது, ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான் அம்மா அப்பா அவங்களுடைய கடமை, அவங்களுடைய செய்யற நல்லது தீமை எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவுக்கு. எப்ப அந்த குழந்தைக்கு காயத்ரி மந்திரமோ யஜ்ஞோபவித்திரமோ இல்ல ஒரு நல்ல தர்ம சடங்கெல்லாம் பண்றாலோ அன்னிலேருந்து அந்த குழந்தைக்கு புதுசா ஒரு பாஸ்புக்கை ஓபன் பண்ணி கொடுத்துட்றா. இது எப்படின்னா எக்ஸாம்பிளா சொல்றோம், ஒரு அக்கௌண்ட்டை நீங்க பேங்க்ல ஓபன் பண்ணணும்னா முதல்ல யாருன்னா ஒருத்தர் வந்து ஷூரிட்டி பண்ணணும், எனக்கு தெரிஞ்சவருங்க இவர் அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணலாம் அப்படின்னு. அப்புறமா தான் அந்த பேங்க்காரன் ஒத்துப்பான். அதுக்கப்புறமா அந்த பேங்க்ல ப்ராஃபிட்டும் லாஸும் உங்க கையில தான் இருக்கு, நம்ம தான் அந்த அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணணும். அதே போல நம் தந்தையும் தாயும் சேர்ந்து அவர்கள் செய்த புண்ணிய பாவங்களின் விளைவாக நம்முடைய கர்மத்தின் விளைவாக ஒரு மனிதனாக நாம் பிறக்கின்றோம். அதுதான் புது பாஸ்புக்குன்ற வாழ்க்கையை நமக்கு கொடுக்குறாரு பகவான். ஆனா எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம பகவானுடைய நாமத்தை சொல்றோமோ அவளுக்கு அவ்வளவு பகவான் என்ன பண்ணிடுவார், நமக்கு கிரெடிட் போட்டு வைப்பார். எப்பப்பெல்லாம் நம்ம தவறுதலான செயல்கள்லாம் செய்யறோமோ அப்ப என்ன ஆயிடும், உடனே டெபிட் நோட்டு ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். அதனாலதான் இதை நம்ம யார் புரிஞ்சின்றோமோ இல்லையோ, கணியன் பூங்குன்றனார் புரிஞ்சின்றார். தீதும் நன்றும் பிறர் தரவாரா, நோதலும் தனிதலும் அவற்றோர் என்ன. நம்ம சாவறதுக்கும் நன்னா வாழறதுக்கும் காரணம் யாருன்னா நம்ம தான்ப்பா. இது யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பாடல்ல ரெண்டாவது லைன்ல இருக்கிறது. அதனாலதான் வள்ளுவ பெருந்தகையும் அதையே சொன்னார். நம்மளுக்கு எல்லாம் அஞ்சாவது குறள்ல போய் பாருங்கோ, ஒரு எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னா நம்ம தான் அப்படின்னு. ஸோ நம்ம வாழ்க்கையை நம்மளே தான் பார்த்துக்கணும்பா அப்படின்ற இந்த நாரதருடைய இந்த பேச்சை இவர் கேட்ட உடனே, அப்படிலாம் ஒன்னும் கிடையாது, உனக்கு ஒன்னும் தெரியாது ஓய் அப்படின்றார். அப்ப நாரதர் இவர் தான் எங்கன்னா போனாலும் ஏதாவது ஒண்ணுத்த நாரதர் நிறைய பேர் தப்பாவும் நினைச்சுட்டு இருக்கா, கலகப்பிரியன். அவர் கலகப்பிரியம் இல்லை, நரம் மனிதர்கள், மனிதர்களுக்கெல்லாம் நாரம் ததாதி இதி நாரதக. நாதம் அப்படின்னா ஞானம்னு அர்த்தம். யார் ஒருத்தர் மனிதர்களுக்கு போய் ஞானத்தை கொடுக்கின்றாரோ அவருக்கு பேர் என்னன்னா நாரதர். இந்த நாரத மகரிஷி என்ன சொல்றாரு, ஓகே இவனுக்கு கொஞ்சம் ஞானத்தை கொடுக்கணும் போல இருக்கு, இவனுக்கு இந்த பேசிக் கான்செப்ட் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா எனக்கு ஒரே ஒன்று ஹெல்ப் பண்ணு, நான் உனக்கு நான் இங்கே வெயிட் பண்றேன், நீ எடுத்துட்டு போயிட்டு உங்க வீட்டுல போய் இவ்வளோ நாள் நீ கொடுத்துருக்கல, உன் வீட்டுல இருக்கவங்க கிட்ட கேளு, உன்னுடைய புண்ணிய பாபத்துல அவங்க பங்கு எடுத்துக்க முடியுமா அப்படின்ற. நான் உங்ககிட்ட நகையை கேட்டா நீ இப்படி சொல்ற, இல்ல நீ அதை கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்லு, அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா உனக்கு நிறைய செல்வத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்ற. நான் இவர் பார்த்தா ரத்னாகரன் பரவாயில்லையே, இதுவும் ஒரு நல்ல ஐடியா தான், ஏதோ நமக்கு பணம் கிடைச்சா போதும்னு சொல்லி, சரி அது வரைக்கும் இங்கேயே இருப்பியா, கண்டிப்பா இங்கேயே இருப்பேன், சரி ஓகே உன் பேச்சை நம்புறேன் போ அப்படின்னு சொல்லி அவர் போட்டுட்டு போறார். இந்த ரத்னாகரன் நேரா என்ன பண்றார், அவங்க வீட்டுக்கு போறார். அவருக்கு ஒரு மனைவி இருக்காங்க, குழந்தை இருக்கிறாங்க, அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க. அவங்க கிட்ட போய் இவர் கேட்கிறார், அம்மா அப்பா எங்கடா எங்க வந்திருக்கே, என்ன வெறும் கையோட வரையே, என்ன இன்னைக்கு எதுவும் எடுத்துட்டு வரலையா? இல்ல இல்ல நான் எடுத்துட்டு வரணும், அதுக்கு தான் இப்ப நான் வரேன் வந்திருக்கேன். எனக்கு ஒருத்தர் சொன்னாரு, இவ்வளவு நாள் நான் திருடினேன்ல அதெல்லாம் பாவமா, அந்த பாவத்துல எல்லாத்துக்குமே நான் உங்களுக்கும் தானே கொடுத்தேன், அப்ப உங்களுக்கும் அதுல பழியில பங்கு இருக்குல்ல அப்படின்னாராம். உடனே அவங்க அப்பா அம்மா சொன்னாங்க, நான் உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்ததே ஒரு பெரிய கஷ்டம், நீ படிக்காம போனது உன் தலையெழுத்து, நீ திருடனா போனதுக்கு நான் என்னடா பண்ண முடியும், இதுல வேற உன் பாவத்தை வேற எங்க தலையில கட்டுறியே, அப்ப நாங்க என்ன ஆகும்னு அவங்க கை ஒதுங்கிட்டாங்க.
அடுத்தது இந்த ரத்னாகரனுக்கு என்ன பண்ணதுனே தெரியல. சாஸ்திர பிரகாரம் பார்த்தீங்கன்னா பாரியாளுக்கு தர்மத்துல பாதி பங்கு இருக்கு. நம்ம கணவனா இருக்கிறவங்க யார் ஒருத்தர் செய்யற ஒரு தர்ம காரியத்திலையும் இல்ல அதர்ம காரியத்திலையும் பாதி பங்கு பாரியாளுக்கு இருக்கும், மனைவிக்கு இருக்கும். அதனாலதான் அவங்களுக்கு பேரு என்னன்னா சகதர்மச்சாரிணி அப்படின்னு பேரு. ஸோ அவர் ரத்னாகரன் கேட்கிறார், அம்மா நீனா ஒத்துப்பியா, என்னுடைய பாவத்தை நீ பங்கெடுத்துப்பியா அப்படின்றார். அந்த அம்மா சொல்றாங்க, ஆல்ரெடி இப்படி பாவம் பண்ணதுனால தானே உங்களுக்கு கணவனா இருக்கேன், எல்லாரும் அப்படிதானே இருக்கா, அதனால தான் நான் இப்படி இருக்கேன் அப்படின்னா. அப்ப அவளும் விலகிட்டா. ரத்னாகரன் பார்த்தார், ஓ அப்ப இவங்களும் நம்மளை கைவிரிச்சுட்டாளே அப்படின்னு சொல்லி குழந்தைய கேட்கிறார். குழந்தைய பார்த்து கேட்கிறார், அப்பா நீனா என் பாவத்துல பங்கெடுத்துக்க மாட்டியா, உனக்கு உயிரையே கொடுத்த வேண்டா அப்படின்றார். ஏன்னா அதனாலதான் அந்த வார்த்தையே வருது. ஒரு மகன் பிறந்துட்டான் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், குடும்பத்துல அவனுக்கு என்ன பேர் வைக்கிறோம்னா புத்திரன் அப்படின்னு பேர் வைக்கிறோம். ஏன் புத்திரன்னு பேர் வைக்கிறோம்னா புண்ணாத் நரகாத் திராயதே இதி புத்திரக. யார் ஒருத்தர் ஆண் குழந்தையை பெத்துடுறாங்களோ உடனே அவங்களுக்கு என்ன ஆயிடுதுன்னா புத்துன்ற நரகம் கிடையாதான். அவனை நல்லா வளர்த்து அவன் பின்னாடி அப்பா அம்மா இறந்த பிறகு ஸ்ராத்தம் பண்ணும்போது அந்த எள்ளும் தண்ணியும் கொடுக்கும்போது அந்த தண்ணி போய் அந்த புத்துன்ற நரகத்துல தெளிக்குமா. அப்படி தெளிச்ச உடனே அவங்க அப்பா அம்மாங்க பித்ருலோகத்துல இருப்பா பாருங்க, அங்கிருந்து நேரா சொர்க்கலோகத்துக்கு போவதா சரித்திரம். இப்படி சாஸ்திரம் சொல்லுறது. ஆனா இன்னைக்கு இருக்கிற பசங்க பாருங்கோ, நீ எதுக்கு என்ன பெத்த, நான் உன்னை கேட்டனா அப்படின்னு சொல்லி பெருசான உடனே எடுத்துன்னு போய் ஓல்டேஜ் ஹோம்ல போடுவா. அதுக்கு அந்த அப்பா அம்மா சொல்லுவாங்க, இதுக்கு நான் புத்து நரகத்துக்கே இருக்கலாம், இங்கேயே எதுக்கு இருக்கணும் அப்படின்னு. ஸோ அப்ப அந்த ரத்னாகரன் கேட்கிறான் தன்னுடைய குழந்தைகிட்டயே, எப்பா நீ என் பாவத்துல பங்கெடுத்துப்பியா அப்படின்றான். உடனே அந்த குழந்தை சொல்லுறது, நான் எந்த காலத்துல எப்ப பண்ண தப்புன்னு தெரியல, அதனாலதான் உனக்கு இப்ப திருடனுக்கு பையனா பிறந்திருக்கேன், இதுல வேற உன் பாவத்தை நான் இப்ப எடுத்துட்டேன்னா என்ன ஆவேன், இன்னும் அதோகதிக்கு தானே போவேன் அப்படின்னு அதுவும் கைவிரிச்சுடுது. அப்ப ரத்னாகரனுக்கு தோணுறது, ஓஹோ நம்ம பாவத்துல யாரும் பங்கெடுத்துக்க மாட்றா, இதுதான் நமக்கு பெரிய லெசன். ஸோ இதை எடுத்துட்டு அவர் அதுதான் இது மாதிரி பெரிய பெரிய மகான்களுக்கு நடந்திருக்கு. வள்ளலார் பாருங்கோ எப்படி இருந்தவர், அவருக்கும் இதே மாதிரி தானே சின்ன ஒரு இன்சிடென்ட்ல பெரிய டேர்னிங் பாயிண்ட் நடந்துரும் மகான்களுக்கெல்லாம். அப்போ அவர் சொல்றார், ஓஹோ நமக்கு எதுவும் யாரும் நம்ம கூட இருக்க மாட்டா போல இருக்கு, அப்ப நம்ம பண்ற புண்ணிய பாவத்துக்கு நம்ம தான் காரணம். அப்ப இவ்வளவு நாள் நான் பாவம் பண்ணியிருக்கனே, அந்த என்ன உறுத்துறது இல்ல, இப்ப இவ்வளவு நாள் நான் பாவம் பண்ணியிருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றார், நேரா அந்த நாரதர்கிட்டயே போறார்.
பா, நீ சொன்னது உண்மைதான், என் வீட்டுல யாருமே என்னை ஒத்துக்க மாட்டாங்க, எங்க அப்பா அம்மா மனைவி குழந்தை யாரும் என்னை ஏத்துக்கல, என் பாவத்தில் பங்கெடுக்க மாட்டாளாம், அது தெரியாம இவ்வளவு நாள் நான் திருடி வந்திருக்கேன், இப்ப என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்ற. அப்ப அந்த நாரதர் சொல்றார், கவலைப்படாத, எல்லா மகான்கள்லாம் இதுதான் பெரிய விஷயம். எந்த இடத்துக்கு போங்க மகான்க கொடுக்குற முதல் தீட்சை என்ன தெரியுங்களா? பகவானோடைய சம்பர்ஷனம் வச்சுடுவா. அவங்கள கனெக்ட் பண்ற முதல் ஆள் அவங்க தான். நாரதர் பார்த்தார், கவலைப்படாதப்பான்னு, இவ்வளவு நாள் நான் திருடி இருக்கேனே சுவாமி, அதுக்கு என்ன பண்ணுறது? அதுக்கு ஒரு உபாயம் இருக்கு, பிராயஷ்சித்த கர்மான்னு இருக்கு, அதை பண்ணிடு அப்படின்ற. என்ன கர்மா சொல்லுங்க, அதையும் பண்ணிடுறேன் அப்படின்ற. ராம நாமத்தை சொல்லு, அதுவே உனக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் வழியாகும் அப்படின்னு. ஆனா இவன் திருட்டு தொழில் பண்றவன், அம்மா பல நாள் எவ்வளோ பிறவியில பண்ண பாவத்தினால அந்த நாம வாயில வரல அவனுக்கு. நிறைய குழந்தைங்க நீங்க பாருங்க, நான் இதை கேட்கும் போது நானே நினைச்சேன், நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணா, நான் குழந்தைங்களை பார்க்கும்போது கேட்பேன், ராமகிருஷ்ணா சொல்டா அப்படின்னு, வாயில வராது. ஜெய் ராமகிருஷ்ணா சொல்டா சொல்லுவேன், வராது. ஏன்னா அந்த வாயில வர்றதுக்கு கூட நமக்கு புண்ணியம் வந்திருக்கணும், இல்லைன்னா வராது. எத்தனை கோடி தவம் இருந்தால் மட்டுமே இந்த ஜென்மத்தில் நமக்கு நாம சங்கீர்த்தனம் நமக்கு பலிக்கும். அப்ப இந்த ரத்னாகரனுடைய அந்த இயலாமையை பார்த்து நாரதர் பார்க்கிறார், அஜுஜோ நீ வேற என்ன தொழிலாம் பண்ணுவ? வெட்டியான் சுவாமி, நிறைய மரத்தெல்லாம் வெட்டி இருக்கேன் நானு, வெட்டுவேன் அப்படின்னார். அங்க பாரு ஒரு மரம் இருக்கே, அந்த மரம் பேர் தெரியுமான்னார். அங்க ஒரு 7 மரம் இருக்கு, அந்த மரத்துடைய பேர் சொல்லு அப்படின்னாரு. அதுவா சாமி மராமரம், அந்த மராமரம்ன்ற பேரையே நீ சொல்லுடா, அது போதும் எனக்கு அப்படின்ற. இதுதான் காருண்யம். சாதுக்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பகவான் பேர் தெரியாது, அப்ப என்ன பண்ணுவாங்க, காட்டி கொடுக்கறதுக்கு ஏதோ ஒரு பகவான் பேரை சொல்லு அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சுடுவா. அப்படி பண்ணும்போது அது பெரிய ஒரு சரித்திரத்தை உருவாக்கிடும். நாமதேவர் வாழ்க்கையெல்லாம் அப்படிதான் மாறி போயிருக்கு. துக்காராம் மகாராஜோடைய வாழ்க்கை போய் பார்த்தீங்கன்னா நாம சங்கீர்த்தனத்துக்காகவே வாழ்ந்தது. ஆனா அவர் தீட்சை கேட்டு எத்தனை முறை போயிருக்கார். சோ இந்த ரத்னாகரன் வாயில அந்த வரலையே அப்படின்னும் போது நாரதர் சொல்றாரு, இந்த மராமரன்ற பேரை சொல்றா நீ, அது போதும் எனக்கு அப்படின்றார். சொல்றாரு அவரும், மராம ராம மராம ராம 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 ராமன் இப்படி சொல்ற அந்த ராம் அந்த நாமத்திலேயே ருச்சி வந்துருது. எப்ப நாமம் ஜபம் செய்ய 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 நமக்கு அப்படியே அந்த ருச்சி வருதோ, அப்ப அந்த நாமியே அந்த நாமத்தை காமிச்சு கொடுத்துடும்.
அதனாலதான் பாருங்கோ, நீங்க ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சருடைய சரித்திரம் ஒவ்வொன்னுத்துலயும் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப நுட்பமான விஷயங்கள்லாம் இருக்கு. இப்ப நம்மெல்லாம் வந்து கரையேறதுக்கு கடவுள் நாமத்தை சொல்லணும். அமுதமொழிகள்ல போய் பாருங்க, ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ன பண்ணுவாரு, நீங்க சில இடத்துல போய் பார்த்தீங்கன்னா சந்தியா வேலை வந்து விட்டது, இப்பொழுது டாக்கூர் அவர்கள் அவருடைய ரூமுக்கு போயிட்டு அறைக்கு சென்று அங்கே கோவிந்தா கிருஷ்ணா என்று சொல்லி கொண்டிருந்தார் அப்படின்னு படிப்பீங்க. பரமஹம்சர் அவதார வரிஷ்டர், அவர் சொல்லணுமா சொல்லுங்க? ஏன் சொல்லணும்னா பகவத்கீதையில இதே ராமகிருஷ்ணர் தானே கண்ணனா இருக்கும் போது எத்யத் ஆச்சரதி சிரேஷ்டக தத்ததேவோ இதரோ ஜனாக சயத் பிரமாணம் குருதே லோகஸ்ததனு வர்த்ததே. யார் ஒருவர் பெரிய மனிதர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் வாழ்வில் எதை செய்கின்றார்களோ அதைத்தானே பின்பு வருபவர்களும் பின்பற்றுவார்கள்னு kannan சொல்லியிருக்கான். அப்ப இங்க டாக்கூரே செய்யலனா, குரு மகாராஜே செய்யலனா நம்ம என்ன சொல்லுவோம்? அவரே செய்யல சார், நம்ம செய்யலாமா செய்யணுமா அப்படின்ற கேள்வி வரும் பாருங்க. அதுக்கு கூட விதிவிலக்கா இருக்கார் ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சர். நானே செஞ்சு காமிக்கிறேன், பண்ணுடா நீயும் அப்படின்ற. அன்னை சாரதா அம்மா அத்தனை வேலை பண்றாங்க, சப்பாத்தி பண்றாங்க, வர அத்தனை துறவர சீடர்கள், இல்லற சீடர்கள், எத்தனை அன்பர்கள் வந்திருப்பாங்க, அத்தனை பேருக்கும் பான் மறிச்சு கொடுத்தாங்களாம், சப்பாத்தி கொடுத்தாங்களாம், சாப்பாடு போட்டாங்களாம், எடுத்துன்னு போய் ஒவ்வொருத்தவங்களையும் வண்டி ஏத்திட்டு மகனே நான் இருக்கிற எப்பவுமே கவலைப்படாத போயிட்டு வா பத்திரமான்னு சொல்றாங்க. இத்தனை வேலைக்கு நடுவுல அன்னையார் திடகாத்திரமா சொல்றாங்க, நான் 1,00,000 ஜபம் பண்ணுவேன் அப்படின்றாங்க. அப்ப எதுக்கு அந்த அம்மா பண்ணணும் சொல்லுங்க? ஏன்னா அவங்களே செஞ்சிருக்கும் போது நம்மளால செய்ய முடியாதா? அத்தனை காரியங்களுக்கு நடுவுல, விவகாரத்துக்கு நடுவுல செய்யறாங்கன்னா நம்மளால உக்காந்த இடத்துல சும்மா தானே இருக்கணும், அந்த நேரத்துல பண்ண முடியாதா சொல்லுங்க? அதுதான் மகான்களுடைய சரித்திரம். அவங்கள பார்த்து நம்ம கத்துக்கணும்னா இதை தான் கத்துக்கணும். அப்ப இந்த ரத்னாகரன் அப்படியே அந்த நாமத்துல ருச்சி வந்து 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 என்ன பண்றார், அங்கேயே உட்காந்துடுறார். உட்காந்து அவரும் விடுறதா இல்லை, நாம் பண்ண பாவம் எல்லாம் கழியணும். ஏன்னா எவ்வளவு பாவம் பண்ணியிருக்கோம் நமக்கே தெரியாது. ஆனா ஒரே ஒரு பலன் இருக்கு, நாமத்தை சொன்னா போதும். உடனே உட்காந்துட்டார். உட்காந்து நாமத்தை சொல்லிண்டே இருக்காரு. மராம ராம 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 ராமன் அதை அவர் சொல்லிண்டே இருக்காரு. நிறைய காலம் மாதங்கள் எல்லாம் கடந்துட்டே இருக்கு. அவரை சுத்தி பார்த்தேன்னா அப்படியே கரையான் எல்லாம் அரிக்க ஸ்டார்ட் ஆயிருது. மூச்சில்ல, பேச்சில்ல, உணவில்ல, ஆகாரமே இல்லை, வெறும் நாமத்தையே சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கார். அவரை சுத்தி கரையானெல்லாம் அப்படியே வீடு கட்டிடுது. அந்த கரையானுக்கு சம்ஸ்கிருதத்துல பேரு வல்மீகங்கள்னு பேரு. அந்த வல்மீகங்கள் எல்லாம் சூழ்ந்து அதிலிருந்து வெளியே வந்தவர் தான் வால்மீகி அப்படின்னு மாறி போயிடுது. அந்த ரத்னாகரன் தான் இன்னைக்கு வால்மீகி அப்படின்ற மகரிஷி ஆகுறார்.